புஞ்சை புளியம்பட்டி பவானி ஆற்றில் விநாயகர் சிலைகள் கரைப்பு. விநாயகர் சதுர்த்தி விழாவை முன்னிட்டு புஞ்சை புளியம்பட்டி நகரம் மற்றும் சுற்று வட்டார பகுதிகளிலிருந்து இந்து முன்னணி சார்பில் நாற்பது சிலைகள் வைத்து பிரதிஷ்டை செய்தனர். முக்கிய நிகழ்வான சிலை கரைப்பு ஊர்வலம் நேற்று கோலாகலமாக நடைபெற்றது. இந்து முன்னணி மாநில செயலாளர் செந்தில்குமார் கொடியசைத்து ஊர்வலத்தை தொடங்கி வைத்தார். டானாபுதூரில் தொடங்கப்பட்ட ஊர்வலம் சத்தியமங்கலம் சாலை, மாதம்பாளையம் சாலை, பவானிசாகர் சாலை வழியாக ஊர்வலம் சென்றது. பின்னர் பவானிசாகர் அடுத்த பகடுதுறை பவானி ஆற்றில் விநாயகர் சிலைகள் கரைக்கப்பட்டன. ஈரோடு மாவட்ட எஸ்பி ஜவஹர் தலைமையில் ஏடிஎஸ்பி மற்றும் டிஎஸ்பி சரவணன் மேற்பார்வையில் ஐநூறுக்கும் மேற்பட்ட காவல்துறையினர் பாதுகாப்பில் ஈடுபட்டனர். பவானிசாகர் சாலை எஸ்ஆர்டி நகர் முன்பு பொதுக்கூட்டம் நடைபெற்றது. மாநில பொதுச் செயலாளர் செந்தில்குமார் சிறப்புரையாற்றினார். இதில் மாவட்ட பொதுச் செயலாளர் பாலமுருகன், மாவட்ட செயலாளர் கார்த்திகேயன், மாவட்ட செயற்குழு உறுப்பினர் தனுஷ்குமார், நகர தலைவர் கார்த்திகேயன், பொதுச் செயலாளர் விக்னேஸ்வரன், துணைத் தலைவர் பாபு, மௌலிதரன், முருகேஷ் உள்ளிட்ட மாவட்ட, ஒன்றிய, நகர இந்து முன்னணி நிர்வாகிகள், பொறுப்பாளர்கள் கலந்து கொண்டனர்.